இந்த ASKA என்ன பண்ணுதுன்னாங்க, நிறைய கிஃப்ட்டு நமக்கு கொடுக்குது. சர்க்கரை நோயை இளம் வயசுலேயே கொடுத்துருது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. அப்புறம் பிளட் ப்ரெஷர் வரத்துக்கும் காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. இப்போ இருக்கிற ஆய்வில் கேன்சர் வரத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. ஸோ இந்த சர்க்கரையை, இந்த அஸ்காவை, இந்த வெள்ளை சர்க்கரையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த இந்த அஞ்சும் கிஃப்டாக நமக்கு வந்துடும். யங் ஏஜ்லேயே வந்துடும். புரியுதுங்களா? நமக்கு உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாத்துக்குமே காரணம் இந்த சர்க்கரை தான். அதனால் இந்த நொடியிலிருந்து இந்த சர்க்கரைங்கிறத ஜஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில், நம்ம வாழ்வியல் முறையில் நலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் வராமல் நம்ம தடுக்கணும், இம்யூனி சிஸ்டம் சூப்பராக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சர்க்கரை நமக்கு வேண்டாம். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னாங்க, சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய உண்மையான பேர் பார்த்திங்கன்னா ASKA அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ASKA நம்ம உடம்புக்கு நல்லதா இல்லை கெட்டதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறப்பாக போகலாங்க. அதாவது ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னே தான் இந்த அஸ்காங்கிற பொருள் வந்து அதிகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அதுக்கு பேர் வந்து வெள்ளை சர்க்கரை அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். வெள்ளை சர்க்கரை இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நம்ம தமிழ் மருத்துவம், நம்ம இயற்கை மருத்துவம், இந்த சர்க்கரையினாலே நமக்கு தோன்றது எல்லாமே இந்த வெள்ளை சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையினால் செய்யப்பட்ட பொருட்கள். ஆனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 70 வயசுக்கு மேலே தாங்க சர்க்கரைங்கிற நோயே வரும். 70 வயசு 75 வயசுக்கு மேலே தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஏன் கேன்சர் ரொம்ப ரேராக வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒன்று சொல்லணும், இந்த இடத்துல கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக் அப்படின்னு சொன்னால் சர்க்கரைக்கு இந்தியா இருக்கா இல்லைங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று ஒன்றும் சொல்லிட்டாங்க, டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. கேபிட்டல் ஆஃப் கேன்சருக்கும் இந்தியா அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன? நம்மளோட உணவு முறைகள் சரியில்லை, வாழ்வியல் முறை சரியில்லை. ஸோ அதில் முக்கியமான பங்கு இந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாங்க, அடுத்த ஜென்ரேஷனுக்காவது இல்லை ஒரு 25 வயசு ஆயிடுச்சுன்னா 100% இந்த சுகர், வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றத நிறுத்திக்குங்க. ஓகேங்களா? அதிகமாக நம்ம சாப்பிட்றது இந்த டீ காஃபி வழிமுறைகள் தான். அதையும் நம்ம எப்படி சாப்பிட்ணுங்கிறது இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். ஸோ இந்த வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றதுனால நிறைய டிசீஸ் நமக்கு வருதுங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. அடுத்த குழந்தைகளுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி, நம்ம அந்த காலத்தில் முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா 70 வயசுக்கு மேலே, 75 வயசில் மூட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது, என்னால் நடக்க முடியலன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகள் 25 வயசில், 30 வயசில், 40 வயசில் என்னால் அந்த வேலை செய்ய முடியல, இந்த வேலை செய்ய முடியலன்னு புலம்புறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ASKA. அஸ்கான்னா என்ன தெரியுங்களா? அஸ்காங்கிறது ஒரு கம்பெனியோட பெயர். பீகாரில் அந்த கம்பெனி தான் அந்த வெள்ளை சர்க்கரையை தயாரித்தாங்க. அந்த பேரில் ASKA அப்படிங்கிறதுனால, ASKA கம்பெனிங்கிறதுனால நம்ம அதை அஸ்காங்கிறோம். நாளடைவில் அது வெள்ளை சர்க்கரையாக மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த வெள்ளை சர்க்கரை சேர்த்துறதை கம்மி பண்ணிகிட்டே வாங்க. நம்ம தமிழ் வைத்தியங்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க சொன்னது இந்த சர்க்கரை அப்படின்னா இனிப்பு பல வழிகளில் இருக்குது. ஏன் தேனில் இருக்குது, கருப்பட்டியில் இருக்குது, காய் வகைகளில் பார்த்திங்கன்னா நம்ம பூசணியில் இருக்குது, பனங்கள் கண்டில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு யாருமே ஒரு சுகரோ மற்ற எந்த டிசீஸுமே வரல. ஆனால் இன்றைக்கி நம்ம டயபெட்டிக்ஸில் சீரழிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த அஸ்கா தான். ஸோ அதை தட்டி தூக்குங்க. இந்த அஸ்காவை இந்த நொடியிலிருந்து எந்த உணவு முறையிலையும் நீங்கள் சேர்த்தாமல் இருந்தீங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் நலமாக இருக்கலாம். இந்த சீனி, இந்த சர்க்கரை, இந்த அஸ்கா என்ன பண்ணுதுன்னாங்க, நிறைய கிஃப்ட்டு நமக்கு கொடுக்குது. சர்க்கரை நோயை இளம் வயசுலேயே கொடுத்துருது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. அப்புறம் பிளட் ப்ரெஷர் வரத்துக்கும் காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. இப்போ இருக்கிற ஆய்வில் கேன்சர் வரத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை. ஸோ இந்த சர்க்கரையை, இந்த அஸ்காவை, இந்த வெள்ளை சர்க்கரையை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த இந்த அஞ்சும் கிஃப்டாக நமக்கு வந்துடும். யங் ஏஜ்லேயே வந்துடும். புரியுதுங்களா? நமக்கு உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாத்துக்குமே காரணம் இந்த சர்க்கரை தான். அதனால் இந்த நொடியிலிருந்து இந்த சர்க்கரைங்கிறத ஜஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வரும் தலைமுறைகளுக்கு இந்த சர்க்கரை பயன்படுத்துகிறத வேண்டாம் அப்படின்னு சொல்லி புரிய வைங்க. இந்த வெள்ளை சர்க்கரை அதிகமாக நம்ம உடம்புக்கு உள்ளே வரத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா இந்த டீ காஃபி. ஏன்னா இந்த நிறைய பேர்னால இந்த டீ காஃபி சாப்பிடாமல் இருக்க முடியறதே இல்லை. நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் மாற்றம் கொண்டு வாங்க. இந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்றது டீ காஃபி கிடையாது, பால் பாயாசம். பாலை ஊற்றுறீங்க, பாலே ஆல்ரெடி கெடுதல் அப்படின்னு சொல்லி இப்போ சர்வே ரிப்போர்ட் சொல்லிகிட்ருக்கு, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியும் சொல்லிகிட்ருக்காங்க. அப்போது அந்த பால் ஊற்றுறீங்க, சர்க்கரை போடுறீங்க, வெள்ளை சர்க்கரையை யூஸ் பண்ணுறீங்க. முற்றிலும் அந்த பால் பாயாசம் நம்ம உடம்புக்கு பலவிதமான நோய்களை கொடுக்குது, மன அழுத்தத்தை கொடுக்குது, எதிர்ப்பு சக்தி இம்யூனி சிஸ்டத்தை குறைக்குது. ஸோ எப்படி நீங்கள் டீ காஃபி சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் சொல்கிறேங்க. நிறைய டீ வகைகள் இருக்குது. இஞ்சி டீ இருக்குது. நான் சொல்கிற எந்த டீலையுமே சர்க்கரை நீங்கள் சேர்த்தக்கூடாது. ஹாட் வாட்டரில் டைரெக்டாக அந்த பவுடரை மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இன்க்ளூடிங் நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்த வேண்டாம். புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையில், நம்ம வாழ்வியல் முறையில் நலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் வராமல் நம்ம தடுக்கணும், இம்யூனி சிஸ்டம் சூப்பராக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சர்க்கரை நமக்கு வேண்டாம். புரியுதுங்களா? இஞ்சி டீ சாப்பிடுங்க. ஹாட் வாட்டரில் இஞ்சி பவுடர் நாட்டு மருந்து கடையில் இருக்குது, போடுங்க, சாப்பிடுங்க. ஆவாரம்பூ டீ குடிங்க, செம்பருத்தி டீ குடிங்க, சுக்கு டீ இருக்குது, கொத்தமல்லி டீ இருக்குது, வெறும் ப்ளைன் டீ, வெறும் ப்ளைன் காஃபி. இதை நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்களும் இதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிங்கனாலே நம்ம உடம்புல பல நோய்கள் நமக்கு வராமல் இருக்கும். யமனையே தட்டி தூக்கலாம். புரியுதுங்களா? செயல்படுத்தி பாருங்கள். வெள்ளை சர்க்கரை நமக்கு பலவிதமான நோய்களை கொடுக்குங்கிறத புரிஞ்சு செயல்பட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. மகிழ்ச்சி.